மகனதிகாரம். இதோ உந்தன் அழுகுரல் கேட்டு மயக்கத்தில் ஆழ்ந்தவள் மீண்டும் உந்தன் அழுகுரல் கேட்டே கண் விழிக்கின்றேன். மல்லிகை மொட்டென உன் பிஞ்சு பாதங்கள் மெல்ல மெல்ல என் மீது மோத, பட்டின் மென்மையாய் நின் கைவிரல்கள் என்னை தீண்டிட, சட்டென்று உணர்வு நிலைக்கு வந்தவள் முதன் முதலாய் முழுமதியென ஒளி உமிழும் உந்தன் முகம்தனை முழுதாய் காண்கிறேன். முழு நிலவென ஒளி வீசி உந்தன் ரோஜா மொட்டு இதழ்களை மெல்ல குவிக்கின்றாய். உந்தன் வாழைப்பூவின் மடல்கள் போன்ற மென்மையான கைவிரல்கள் தனை உனக்கு நோகாமல் தன்மையாய் தீண்டுகிறேன். நீயோ என் விரல்களை இறுக பற்றி கொண்டு புன்முறுவல் பூக்கிறாய். நான் தான் உன் தாய் என்று உணர்ந்து கொண்டாயா நீ? அடடா, வான்நிலவே தரையிறங்கி வந்தது போல் ஓர் உன்னத உணர்வு. என்னை அறியாமல் என் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரில் கரைந்துருகுகிறது 10 திங்கள் நான் அடைந்த வலிகளும் வேதனைகளும். உன்னை அள்ளி எடுத்து உச்சி நுகர்கையில் உணர்வுகளின் குவியலாய் உணர்ச்சிகளும் பிரவாகமெடுக்கின்றன. இது போதுமடா, நான் பெற்ற பிறவி நிறைவடைந்து விட்டது இத்தருணத்தில். இதோ என் பெண்மை மலர்முகம் காட்டி சிரிக்கிறது உன்னுருவத்தில். பெண்ணாய் பிறப்பெடுத்த பிறவி பலன்தனை முழுதாய் அடைந்துவிட்ட என் வாழ்வின் மறக்கவியலா அற்புதமான தருணம் இது. பிரசவம் பெண்களுக்கு மறுஜென்மம் என்பதை மறுப்பதற்கில்லை. உன்னை ஈன்ற இத்தருணமதில் மயிரிழையில் உயிர் பிழைத்தே மறுபிறவிதனில் மனம் நிறைகிறேன். ஊசி முனை கொண்டு தைத்திட்ட இடம்தனில் சுருக் சுருக்கென்ற வலியொன்று நொடிக்கு நொடி முட்களென தைக்கையில் நின் மலர்முகம்தனை மருந்தென இட்டே மறக்கச் செய்கிறாய் வலிதனை. அல்லி மொட்டென குவியும் நின் அதரங்கள் காண்கையில் ஆர்ப்பரிக்கிறது உள்ளம் உன்னை அள்ளி அணைத்து முத்தம் கொஞ்சிடவே. உருவமோ இனமோ ஏதுமறியாமல் 10 திங்கள் பத்திரமாய் சுமந்தே நின்னை இனம் கண்டறிந்த இனிமையான தினமின்று. என் வாழ்நாளில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பொன்னான தினம். வையகம் காணா அதிசயமென உன்னை வைத்த கண் மாறாமல் பார்த்து பார்வையால் பருகுகிறேன் நின் அழகுதனை.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சென்று சும்மா சொல்லிவிடவில்லைத்தான். இதோ அப்படித்தான் நானும் உன்னை அணுவணுவாய் ஆக்கிரமிக்கிறேன். உச்சி முதல் பாதம் வரை உள்ளுணர்வோடு உள்வாங்குகிறேன். மயிலிறகின் மென்மையாய் காற்றினில் கலைந்தாடும் நின் கருங்கூந்தல் வெண்ணிற மேகம்தனில் கருந்திராட்சைதனை பொதித்தாற்போல் சுழலும் நின் கருவிழிதனில் என்னை முழுவதுமாய் கட்டி இழுக்கிறாய். நங்கூரமென நச்சென்றிருக்கும் நின் நாசி வழியே வெளியேறும் மூச்சுக்காற்றுதனை உள்ளங்கையில் உள்வாங்குகிறேன். ரோஜா இதழ் சாறுதனை குழைத்து மலர்ந்திட்ட நின் செவ்விதழ்தனில் கிறங்குகிறேன். பட்டு போன்ற கன்னம்தனில் பட்டும் படாமல் பதமாய் உரசி இதமாய் உணர்கிறேன். வாழைப்பூ மடல் போன்ற நின் பிஞ்சு விரல்கள் பஞ்சு போன்று மென்மையாய் மலர்கையில் இதோ இப்பூமாதேவியும் நின்னை வரமென்றெண்ணி தவமெனத் தாங்குகிறாள்.